வணக்கம். மார்கழி இருபத்தி இரண்டாம் நாள் திருப்பாவை பாசுரம் இருபத்தி இரண்டு. அங்கன்மா ஞாலத்து அரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டிற்கீழே சங்கம் இருப்பார்போல் வந்து தலை பெய்தோம் கிங்கினி வாய் செய்த தாமரை பூ போலே செங்கண் சிறு சிரலே எம்மேல் விழியாவோ? திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல் அங்கண் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோர் எம்பாவாய். அங்கன்மா ஞாலத்து அரசர், அதாவது அரசர்கள், மிகுந்த வீரசார குணமுள்ள அரசர்கள் எல்லாரும் வந்து கிருஷ்ணருடைய பள்ளிக்கட்டின் அவருடைய கட்டிலுக்கு காலடியில் அவருடைய கால் மாட்டில் வந்து உட்கார்ந்துருந்தாங்களாம். அதுக்கான காட்சி உங்களுக்கு இதில் நான் வெளிப்படுத்தியிருக்கேன். இன்றைக்கி பூஜையில் அந்த காட்சியை காமிச்சிருக்கேன், நீங்கள் பார்க்கலாம். இந்த மாதிரி அரசர்களெல்லாம் கிருஷ்ண பரமாத்மாவுடைய ஆலோசனைக்காகவும் அவருடைய அனுகிரகத்திற்காகவும் வந்து எப்படி காத்து கிடந்தாங்களோ அது மாதிரி நாங்கள் எல்லாரும் வந்திருக்கோம். கிங்கினி வாய் செய்த தாமரை பூ, அதாவது அவர் எப்படி கண்ணை திறந்து நீங்கள் எங்களை பார்க்கணும், தாமரை பூ போல் உங்களுடைய அழகான கண்ணை மெல்லமாக திறந்து பாருங்கள். சங்கம் இருப்பார் போல் நாங்கள் எல்லாரும் ஆயர்குலத்து பெண்கள் எல்லாரும் கூட்டமாக கிட்டத்தட்ட ஐந்து லட்சம் பக்தர்கள் வந்திருக்கோம். நீங்கள் மெல்ல கண்ணை திறந்து உங்கள் அனுகிரகம் எங்களுக்கு வேணும் அப்படின்னு ஆண்டாள் கேட்குறான். சரி, எப்படி இருக்கு அவருடைய கண்கள்? திங்களும் ஆதித்யனும் எழுந்தார் போல், அதாவது சூரியன் சந்திரன் ரெண்டுமே சேர்ந்தது போல இருக்கும் கண்கள். இன்னைக்கு அதனால் விளக்குலையும் விஷ்ணு தீபம், சூரியன் சந்திரன் அந்த அடையாளங்கள் போட்ட விளக்கு, அதையும் நீங்கள் இப்போ பார்க்கலாம். சூரியன் அப்படிங்கிறது வந்து அதாவது பிரதிகூலர்களுக்கு மிகுந்த நெருப்பு கொண்ட ஒரு அச்சுறுத்தலோட கிருஷ்ண பரமாத்மாவுடைய கண்கள். அதே நேரத்தில் சந்திரன் அப்படின்னு வரும்போது குளிர்ச்சியான கண்கள், அதாவது நல்லவர்களுக்கு மிகவும் குளிர்ச்சியான கண்கள். இந்த கோலத்திலையும் நான் இரண்டு முகங்களையும் காமிச்சிருக்கேன். அதாவது திங்களும் ஆதித்யரும் அப்படின்னு தெரிகிற மாதிரி ரெண்டு கலரில் கிருஷ்ணருடைய முகம், மேலே ஆண்டாள் கிளி ரூபத்தில் இருக்கிற மாதிரி இன்றைய கோலம். சரி, இவங்க வந்துட்டாங்க. அப்போது கிருஷ்ணர் கேட்குறாரு, சரி நான் இதெல்லாம் கண்ணை திறந்து நான் என்ன செய்யணும் உங்களை பார்த்து அப்படின்னு கேட்குறாரு. எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோர் எம்பாவாய், எங்ககிட்ட என்ன சாபங்கள் இருந்தாலும் அதை நீங்களே நீக்கி விடுங்கள் அப்படின்னு சொல்லி ஆண்டாள் கிருஷ்ண பரமாத்மாவை கேட்குற மாதிரி. எப்படி ராமர் காலில் இருந்த தூசியை கொண்டு அகல்யைக்கு சாப விமோச்சனம் கொடுத்தாரோ, இந்திரன் துர்வாசர் சாபத்தை மார்பில் இருக்கிற மகாலட்சுமியை வச்சு நீக்கினாரோ, அதே மாதிரி சந்திரனுக்கு இருந்த க்ஷய ரோகத்தை சங்கு புஷ்கரணி தீர்த்தத்தால் எப்படி சாபம் நீக்கினாரோ, அதே மாதிரி எங்கள் மேலே என்ன சாபம் இருந்தாலும் நீக்கிடுங்க.
இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னா, பக்தி அப்படின்னு வரும்போது நம்மக்கிட்ட எந்த செருக்கு எந்த திமிரு இருக்கவே கூடாது. நான் இதை செஞ்சேன், நான் அதை செஞ்சேன், நான் கோவிலுக்கு இது வாங்கி கொடுத்தேன், அது வாங்கி கொடுத்தேன், இதையெல்லாம் சொல்லாமல் மனதார கடவுள்கிட்ட சரணாகதி அடையிறது தான் ஒரு உண்மையான பக்தி. நான் நேர்மையானவன்னு கூட நாம் சொல்லிக்க கூடாதான். அதை கூட ஒரு தலைகணமான விஷயம்தான் நம்மளுடைய வேதங்கள் சொல்லுது. இன்றைய திவ்ய தேசம் என்ன? திருமாநெடுஞ்சோலை கள்ளழகர், மதுரையில் இருக்கிற சுந்தரராஜ பெருமாள், சுந்தரவள்ளி தாயார். ஆண்டாள் பெரியாழ்வார்லாம் இங்கே நேரடியாகவே தரிசனத்திற்காக வந்திருக்காங்க. ஆண்டாளுக்கு ரொம்பவும் பிடித்தமான ஒரு ஸ்தலம். மற்றபடி பெரியாழ்வார், ஆண்டாள், பேயாழ்வார், பூதத்தாழ்வார் இவங்க எல்லாருமே இங்கே மங்களாசாசனம் பண்ணியிருக்காங்க. பெரியாழ்வார் கொன்னவில் கூர்வேல் கொன் நெடுமாறன் தென்கூடல் கொன் தென்னான் கொண்டாடும் தென் திருமா நெடுஞ்சோலை அப்படின்னு அவர் மங்களாசாசனம் பாடியிருக்காரு. அதாவது அரசர்கள் எல்லாரும் வந்து பணிந்த திருத்தலம் இந்த அழகர் கோவில் அப்படின்னு அதனுடைய அர்த்தம். அங்கன்மா அப்படின்னு குறிப்பிடுறதுனால ஆண்டாள் இங்கே அரசர்கள் எப்படி கிருஷ்ண பரமாத்மாவுடைய பாதத்தில் வந்து இருந்தாங்கன்னு குறிப்பிடுறதுனால இன்றைய திவ்ய தேசம் திருமாநெடுஞ்சோலை கள்ளழகர் பெருமாள். இங்கே ரொம்ப விசேஷமாக இன்னொரு விஷயத்தையும் நாம் தெரிஞ்சுக்கணும். கள்ளழகர் மதுரையில் ஆற்றில் இறங்குறாரு இல்லையா, அப்போது அவர் கழுத்தில் போட்டிருக்கிற மாலை இப்போ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நல்லா தெரிஞ்சிருக்கும். ஆமாம், கரெக்டு தான் நீங்கள் சொல்கிறது. ஆண்டாள் சூடி கொடுத்த மாலை, ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து ஆண்டாளுக்காக வந்த, மன்னிக்கணும், கிருஷ்ணருக்காக வந்த ஆண்டாள் தொடுத்த அந்த மாலை, அவ சூடிய அந்த மாலை. அது மட்டும் இல்லாமல் பகவத்கீதையில் இந்த திங்களும் ஆதித்யனும் அப்படிங்கிறத கிருஷ்ண பரமாத்மா நான் தண்டனையாகவும் இருப்பேன், அதாவது யாருக்கு தவறு செய்பவர்களுக்கு, அதே நேரம் திருந்தி நல் மனதோடு இருக்கிறவங்களுக்கு நான் தர்மமாக காட்சியளிப்பேன் அப்படின்னு குறிப்பிடுறாரு. இது நம்ம எல்லாருக்கும் ரொம்ப நல்லா தெரிஞ்ச ஒரு கதை, மகாபாரத கதை. துரியோதனனும் அர்ஜுனனும் கிருஷ்ணரை போருக்கு முன்னாடி சந்திக்க போகிறாங்க. அப்போ அங்கே ஒரே ஒரு ஆசனம்தான் இருக்குது. அது கிருஷ்ணருடைய தலைமாட்டின் பகுதியில் இருக்குது. முதலில் வந்தது துரியோதனன். துரியோதனன் ஓடி போய் அந்த ஆசனத்தில் அமர்ந்துக்கிறான். அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் கழித்து வர்ற அர்ஜுனன் உள்ளே வந்ததும் அவன் கண்ணில் பார்க்குறது கிருஷ்ணருடைய பாதத்தை, அந்த தாமரை பூ போன்ற மென்மையான பாதத்தை. அடடா, இந்த பாதத்துக்கு சேவை செய்கிற பாக்கியம் நமக்கு என்னைக்கு கிடைக்குமோ அப்படின்னு அதை பார்த்து ரசித்தபடியே கிருஷ்ணருடைய கால் மாட்டில் போய் அமர்ந்துக்கிறான். கிருஷ்ணர் கொஞ்ச நேரத்தில் துயில் முடித்து வெளிச்சு பார்க்குறாரு. அப்போது அவருடைய பார்வை நேரடியாக தன் பாதத்துக்கு அருகே இருந்த அர்ஜுனன் மேலே விழுது. அர்ஜுனா, உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்குறாரு. அப்போ துரியோதனனுக்கு ஒரே கோவம் வந்துடுது. நான் தான் முதல்ல வந்தேன், என்கிட்ட கேட்காம என்ன அவனை விசாரிக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறார். சரி சரி, கோவப்படாத துரியோதனா, உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்குறார்.
இந்த மாதிரி நான் போர் தொடுக்கிறதா இருக்கேன். போரா யார் மேலே அப்படின்னு கேட்குறார். வேற யார், இந்த பாண்டவர்கள் மேலே தான். சரி, இதுக்கு நீ துணையாக வர முடியுமா அப்படின்னு துரியோதனன் கேட்குறான். அப்போ கிருஷ்ணர் சொல்கிறார், எனக்கு போர் வித்தையெல்லாம் எதுவும் தெரியாது, படைக்கலன் வேணும்னா எனக்கு தெரியும். உடனே துரியோதனன் யோசிச்சுட்டு, சரி சரி படைக்கலனுக்காகவாது நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறான். ஆனால் அர்ஜுனன் கிட்ட கிருஷ்ணர் கேட்டதும் அர்ஜுனன் என்ன சொன்னான் தெரியுமா? பரந்தாமா, நீ என் அருகில் இருந்தாலே போதும், நீ என் கூட வந்தாலே எனக்கு போதும் அப்படின்னு சொல்லி முழு மனதோட சரணாகதி அடையிறான். அப்போது கிருஷ்ணர் சாரதியாக அந்த மகாபாரத போருக்கு அர்ஜுனனுக்கு துணையாக போனார். அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாருமான நமக்கு தெரியும் இல்லையா? அப்படித்தான் நம்ம மனதார நாம் கடவுள்கிட்ட சரணாகதி அடையணும் அப்படிங்கிறதையும் இந்த பாசுரத்தின் மூலியமாக உள்ள ஒரு சுவாபதேசார்த்தமாகவும் நாம் எடுத்துக்கலாம். எல்லோரும் எல்லோ நலனும் பெற்று நீடூடி வாழ்க.